ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டத்தில் உங்களைத் தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாமில் காவேரிப்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அடிப்படை வசதிகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜே.யு. சந்திரகலா அவர்கள் ஆய்வு செய்தார். ரேஷன் கடையில் ஆய்வு செய்தபோது ரேஷன் பொருட்கள் அரிசி, பருப்பு, எண்ணெய், சர்க்கரை இருப்பு எவ்வளவு உள்ளது என கேட்டறிந்தார். தொடர்ந்து இ-சேவை மையத்தை ஆய்வு செய்து பதிவேடுகளை பார்வையிட்டார். தொடர்ந்து காவேரிப்பாக்கம் பேரூராட்சி அலுவலகத்தில் அலுவலக பதிவேடுகளை பார்வையிட்டு தற்போது நடைபெற்று வரும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து கேட்டறிந்தார். ஆற்றங்கரை அருகே மின் தகன மேடை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அதன் பிறகு பணிகளை முடித்து விரைவில் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என தெரிவித்துள்ளார். அதே பகுதியில் பல லட்சம் ரூபாய் மதிப்பு கட்டப்பட்டு வரும் குடிநீர் தேக்க தொட்டியை ஆய்வு செய்தார். ஓச்சேரியில் அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகளுக்கு சத்துணவு மாவு, முட்டைகள் முறையாக வழங்கப்படுகிறதா என்பதையும் வருகை பதிவேட்டை ஆய்வு செய்தார்.
உங்க ஃபோன் நம்பர் போடு. உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
இது கீழே ஒரு ஸ்டெப்ஸ் இருக்கு மேடம், மண் இருக்கு மேலே, அதை எடுத்துட்டு நம்ம சரி பண்ணோம். சரி, சரி, சரி மேடம். ஓகே.
ரொம்ப கையெழுத்து தான்.